வணக்கம். இப்போ தான் மார்க்கன் அப்படின்ற ஒரு படம் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. விஜய் ஆண்டனி நடிச்சிருக்காரு. ஒரு மர்மமான முறையில் ஒரு கொலை நடக்குதுங்க. அந்த கொலையை கண்டுபிடிக்கிறதுக்காக பெங்களூரில் இன்ஸ்பெக்டராக இருக்கிற விஜய் ஆண்டனி சென்னைக்கு வராரு. எவ்வளோ தான் குட்டிக்காரனாக அடித்தாலும் அந்த கொலையை யார் பண்ணா அப்படின்றத அவரால் கண்டுபிடிக்கவே முடியலை. கொலை வந்து ரொம்ப சீக்கிரட்டாக மர்மமான முறையில் நடக்குது. கொலையாளி வந்து எந்த தடயமும் விட்டுட்டு போகலை. பல படங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தடயம் கண்டுபிடிச்சிருவாங்க. பீடி பிடிச்சது, சிகரெட் பிடிச்சது, இல்லை சரக்கு அடிச்சுட்டு பாட்டில் போட்டது, இல்லை தீக்குச்சி, செருப்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இந்த கொலையாளிகிட்ட இருந்து எந்த ஒரு தடயமும் கிடைக்காம போலீஸ் வந்து திக்குமுக்காடி போகிறாங்க. அதை வந்து ரொம்ப இயல்பாக சொல்லியிருக்காங்க. நமக்கே அந்த இதன் மூலமாக ஒரு துருப்பு கிடைச்சிராதா, இதன் மூலமாக ஒரு தடயம் கிடைச்சிராதா அப்படின்னு அவங்க காவல்துறை பயணிக்கும் போது நம்மளும் கூட சேர்ந்து பயணிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலை கொடுக்குற மாதிரி அவ்வளோ அழகாக வந்து கதையை நகர்த்தியிருக்காங்க. அந்த கொலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அந்த கொலை செய்யப்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊசி மூலமாக கொலை பண்ணுறாங்க. அந்த ஊசியை போட்டோடனே பாடி வந்து கருகி போயிடுது. இது வித்தியாசமான கொலை தான். இதுக்கு யார் யாரையோ முயற்சி பண்ணி இவன் மூலமாக நமக்கு ஏதாவது தடயம் கிடைக்குமா, இவன் மூலமாக தடயம் கிடைக்குமா பல பேரை விசாரிக்கிறாங்க. அது கடைசியில் ஒருத்தர் சிக்கிறாரு. அவரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவருக்கும் அந்த கொலைக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போகுது. ஆனால் அவருக்குள்ள ஒரு அதீத சக்தி இருக்குது, அதை கண்டுபிடிச்சிடறாங்க. இதன் மூலமாக ஒரு சின்ன குழு கிடைக்குது. இதை வச்சு அந்த கொலைக்கான காரணம் யார் பண்ணா அப்படின்றத கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஒவ்வொரு சீன் பை சீன் வந்து திக்கு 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 திக்குன்னு உட்கார்ற அளவுக்கு படத்தை அவ்வளோ விறுவிறுப்பாக ரசிக்கும்படியாகவும் ஒரு மனசில் பயத்தை உண்டு பண்ணுற மாதிரியாகவும் கொடுத்துருந்தாங்க பாருங்கள். அதுதான் அவங்களுடைய திரைக்கதை அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். இதில் வந்து விஜய் அண்ணனோட அக்காவை தங்கச்சி பையனும் ஒரு பையன் கூட நடிச்சிருக்காப்புல. அந்த பையனோட நடிப்பெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. பையன் புதுமுகம் அப்படின்றாங்க. ஆனால் புதுமுகம் மாதிரியே தெரியல. அந்த தம்பிக்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப இயல்பாக பண்ணியிருந்தார். அதாவது ஒரு சினிமாவாக இல்லாமல் ஒரு என்கொயரி நடக்கும்போது நம்ம கேஷுவலாக எவ்வளோ பதில் சொல்லுவோம், பதட்டம் இல்லாமல் சொல்லுவோம். நம்ம மேலே தப்பு இருந்தால் நம்ம பயந்து பயந்து பதில் சொல்லுவோம். நம்ம மேலே தப்பே இல்லைனா எவ்வளோ கேஷுவலாக பதில் சொல்லுவோம். அந்த அளவுக்கு என்கொயரியில் கூட பதில் சொல்கிற விதம், அவர் அந்த ஸ்விம்மிங் பூலில் ரொம்ப நேரம் மூச்சு அடக்கி உள்ளே நிற்கிற விதம், போலீஸ்க்கு உதவி பண்ண போகிறேன்னு கூட அந்த ஆக்டிங்காக பண்ணுறது எல்லாமே ரொம்ப இயல்பாக இருந்துச்சு. விஜய் ஆண்டனியோட நடிப்பு கூட ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. நல்லா பண்ணியிருந்தார். அதாவது அந்த எமோஷனல் அப்புறம் ஃபைட்டு எல்லாமே நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தார். படம் கடைசி வரைக்குமே நமக்கு எந்த இடத்துலையுமே போர் அடிக்கலை. ரொம்ப சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக நடந்துச்சு. முதல் பாதியும் சரி இரண்டாம் பாதியும் சரி ரொம்ப விறுவிறுப்பாகவே போச்சு. இரண்டாம் பாதியில் விட ஒரு 10 நிமிஷம் ஒரு தொய்வை சந்திச்சதுன்னு சொல்லலாம். ஆனால் முதல் பாதியெலாம் பார்த்தீங்கன்னா செம விறுவிறுப்பு நல்லா இருந்துச்சு. அதனால் எல்லாரும் போய் மறக்காமல் மார்கன் படத்தை போய் தேட்டரில் பாருங்கள். Thank you.